வணக்கம் மக்களே. Bigg Boss Bigg Boss season nine Tamil எல்லோருக்கும் வணக்கம். ஓகே, ஸோ இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ இரண்டு பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மேக்ஸிமைஸ் ஆயிருக்கு, என்ன மினிமைஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கு லைவ்? எல்லாத்துக்கும் என்ஜாய் பண்ணுறீங்களா, என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் லைவ் வந்து பார்த்தீங்கன்னா காலிலேருந்து நேற்று ஒரு சுகம், இன்றைக்கு ஒரு சுகம், நல்ல தூக்கம், ஆ நல்ல தூக்கம், எதுவுமே இல்லை. கண்டென்ட் நம்ம தான் ஜென்ரேட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதாவது நம்ம தான் வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கண்டென்ட் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ இந்த டாஸ்க்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ஸ் கிட்ட சொல்லியே கொடுத்துருக்காங்க போல, இங்கே பாரு ஃபன், யாராவது டக்குன்னு கோவப்பட்டாங்கன்னா fun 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 அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நமக்கும் வந்து இது வந்து கொஞ்சம் பழக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். ம் ஃபன்னு தான். அப்புறம் வேற கண்டென்ட்டு. சரி, இன்னும் ஏன் அந்த ப்ரெஸ்ஸு? ஆ அது எஃப்ஜேயோட ப்ரெஸ்மா அப்படின்றான். பாத்ரூம் ப்ரெஷ்ஷை வந்து அவங்க வந்து பேஸ்ட்ல இருக்கிற அந்த ப்ரெஷ்ஷை வச்சு கழுவுனீங்க ஒன்று அதெல்லாம் இல்லை. அது ஒரு கடுப்பா இருக்கு, யாரையாவது அடிக்கணும் போல இருக்கு. பிக் பாஸ் சீசனை குமைச்சு விட்ட தருதலைங்க எல்லாத்துக்குமே அடி வெளுக்கணும் போல தோணுது. அட்லீஸ்ட் அந்த ஆள் இருந்தாலும் ஏதாவது கான்ட்ரவர்சியாச்சும் கிரியேட் பண்ணிட்டு வைப்பான். அப்படி இல்லை, என்ன பண்றது தெரியல, ரொம்ப ரொம்ப இருக்கு. உம் இன்னொன்னு உள்ள லைவை திறந்தா இந்த எஃப்ஜே வேற மைனா கிட்ட போய் உயிர் எடுக்கிறான், காதல் மைனா கிட்ட. ஆ அது அவனோட பிரஷ் தான், எஃப்ஜேவோட பிரஷ் தான். எஃப்ஜே தான் கழுவுவான். அது கக்கிஸை விட கழுவுவான், கழுவிட்டு அப்படியே வாயை பழகுவான். சரி, இன்னொன்று பார்த்தீங்களா வியானா? ஐய என்ன இப்படி இருக்கா?
டாஸ்க் அதுக்கடுத்து ஆரம்பிக்கும் பாருங்க, வேற மாதிரி இருக்கும். நீங்களும் கூல் பண்ணுங்க, பேசாம இருங்க, ஃபன் டாஸ்க் அப்படின்றாங்க. விஜயத்தா கார்த்திக்கு, யோ நீ கூலாவியா அப்படின்றாங்க. சரி கரெக்டு தான். சரி இப்ப எனக்கு என்ன ஒரு டவுட்னா, வியானா பாத்தீங்களா? என் காதல் மைனா சிட்டா பறந்துட்டாளப்பா, சிட்டா பறந்துட்டாளப்பா. ரொம்ப அதாவது ரெண்டு பேர் இப்படி உட்காந்துருக்காங்க, இவங்களும் இவங்களும் உட்காந்துருக்காங்க, வியானாவும் எஃப்ஜே உட்காந்துருக்காங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த மூதேவி என்ன பண்ணுது, சாப்பாடு எடுத்து சாப்பிட்றேன்னு சாப்பிடுது. சாப்பிட்டுட்டு இவனை பார்த்துனே இருக்கு. இப்போ இதான் எஃப்ஜேன்னு வைங்க, நான் கேமரா இங்க இருக்கு சரியா, இங்கதான் எஃப்ஜே இருக்கான், என் கை தான் எஃப்ஜே, இப்படி வச்சுக்கோங்களேன். நான் இங்க பார்த்துட்டே இருக்கேன், எஃப்ஜே பார்த்துட்டு பார்த்துட்டு கேமரா இங்கே பாருங்க, அதாவது இங்க பார்த்துட்டே இருக்காளாம், கேமரா ஜூம் பண்ண தான் பாக்குறான். சி ஐயய்ய, இவளுக்கா போய் சப்போர்ட் பண்ணணுமா? அதாவது கலையரசன் வெளியே வந்து இவளை பத்தி உடச்சு விட்டேன், இவ சொன்ன ஸ்டோரி வந்து ரொம்ப தப்பா இருக்காம்ல, அவ சொன்னதெல்லாம் ஃபேக்காம்ல, அவ பேர் ஏதோ வந்து மமிதா பானுவாம்ல, மமிதா பானு, ஆ ரஷிதா பானுவா, ரஷிதா பானுவா இல்ல அது பண்ணியிருக்கா, இந்த வட்டம் அப்படமா மாட்டினான்றேன் தீபக்கு, அது நிறைய வட்டம் பண்ணியிருக்கா, பட் இந்த வட்டம் அப்பட்டமா மாட்டினா. அதாவது முந்தையாச்சும் இப்படி பார்த்து பார்த்து ஏதோ வச்சு துரு துரு முடிச்ச மாதிரி தான் இருக்கும். இப்போ அழகா கேமரா பார்த்துட்டு அது பார்க்குதான்னு சொல்லி இந்த கண்டென்ட் அவங்க கொடுக்குறது அப்படிங்கிறது, அதுவும் பாய்ஸ் கூட ஒரு லவ் கண்டென்ட்டு இந்த பிணையிறப்ப கொடுத்துருப்பா. சுபிக்ஷா கேமரா ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டு ஃபோக்கஸ் பண்ணிட்டோம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பிசைஞ்சு வாயில ஊட்டி அப்படியே பாப்பா, இவளுக்கா ஃபயர் விட்டோம் அப்படின்ற மாதிரி இருக்கு. மூதேவி இறக்கம் கட்ட மூதேவி. இது உள்ள போய் என்னத்தை வந்து பாத்தீங்கன்னா பண்ணி கிழிச்சிச்சுன்னு தெரியல. நல்லா விளையாண்டுட்டு இருந்தோம், அனலிசிங் நல்லா இருக்குன்னு இருந்தோம், உட்காந்துக்கிட்டு சே பார்வதி புத்திசாலி தான். அரோகரா வந்து அவங்க முன்னாடி நின்றுட்டு என்னன்னா நீ பண்ணு, எனக்கெல்லாம் இனிமேல் ட்ரிகர் ஆகாது போடி அப்படின்ட்டா. எப்படி அரோரா அரோரா ஐயோ இப்படி ஒரு விஷயத்தை புரிஞ்சு பார்வதியை உடைக்கலான்னு பார்த்தா பார்வதி உசாராயிட்டாப்பா உசாராயிட்டாலே அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஸோ இனிமேல் வந்து என் காதல் மைனாவனா கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கொலை பண்ணி தூக்கி எறிஞ்சிட்டேன். இனிமேல் மைனா கிடையாது, ஒன்லி மதுரை கிளி தான். ஓகே, இப்போதைக்கு மதுரை கிளி.
அதுக்கடுத்து வேற யாராவது வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம் யார் வராங்கன்ட்டு. ம் இனிமேல் யார் வருவாங்க அப்படின்றீங்களா? இனிமேல் ஒரு வெங்காயம் வராதுன்றது தான். பட் இருந்தாலும் சொல்றேன். சரி வாங்க ப்ரமோக்குள்ள போவோம். இது வேற ஆகும்னா லோட் ஆயிட்டு லோட் ஆயிட்டு வருது. சாம்பார் டாஸ்கா, எப்படி சாம்பார் ஸ்குவாடா, மாப்பு டாஸ்கா, நான் இது ஃபன்னா பண்ணுமா ஃபன்னா பண்ணுமா. திவாகர் லைவ் ப்ரோ நோ. அதான் அதை பார்த்து நான் அடுத்த வீடியோ போடுறேன். அடுத்து கண்டென்ட் கிடையாதுங்க, அடுத்து கண்டென்ட் இருக்காது. இவங்க பேசிக்கிட்டு அதாவது பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம அதுக்கு வந்து நம்ம திவாகருடைய வீடியோ ஏதாவது போடலாம் வந்துச்சுன்னா. நேற்று ஜாக்லினோட இன்டர்வியூல ஒன்றும் பெருசாக சொல்லல அவர். நான் பார்த்தேன் ஜாக்லின் இன்டர்வியூ, எனக்கு என்னமோ பெருசாக சொன்ன மாதிரி தெரியல. அவர் என்ன சொன்னார்னா, எல்லார பத்தியும் கணிக்கிறாரு, யாருமே என்ன சொல்ல முடியல, டைட்டில் வினரா எல்லாரும் அப்படிதான் விளாண்டுருக்காங்க, கானானத் வந்து அடுத்து ஓட்ஸ் எல்லாம் போயிடுவாரு, பார்வதி வந்து கொஞ்சம் வார்த்தையை கண்டினியூ பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஜென்ரலைஸாக தான் பேசிட்டு இருந்தார். எனக்கு வந்து ஓட்ஸ் இருக்கு, எனக்கு வந்து ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி. அப்போ ஜாக்லின் வந்து கொடுத்தாங்க, கானானத் உங்களை முன்னாடி ஃபேமஸ்ன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஒரு சிம்பிளா இருந்தது. அது வந்து ஒரு க கதைக்களம் அந்த அளவுக்கு இல்லை. ஸோ அதனால நம்ம இப்போ அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய இன்டர்வியூஸ்லாம் வந்து இருக்குல்ல, அதை பார்த்துட்டு நம்ம வந்து ஒரு ப்ரெஷர் பண்ணலாம். ஓகே,
Bigg Boss வீடு மூணு டீமா பிரிக்குது.
ஏய் இது ஃபர்ஸ்ட் விட லூசு போயிடலாம், மெண்டல் பயல்.
ஒவ்வொரு அணியும் மற்றொரு அணிக்கு எவ்வளவு ஸ்கோர்ஸ் கொடுக்க போறீங்க?
ஓகே, சாம்பார் ஸ்குவாடுக்கு ஒரு கரண்டி சாம்பார் வேணா கொடுக்குறோம், தொட்டு நக்கிட்டு போ.
சாம்பார் ஸ்குவாடுக்கு ஒரு மார்க் தரோம்.
ஒரு பாயிண்ட் தரோம்.
ம் ஒரு பாயிண்ட் தராங்களா ரம்யா? ஒரு பாயிண்ட் தராங்க.
ஹைஜீன் இல்ல, ஃபன் சுத்தமா கிடையாது.
ஆமா, ஃபன்னு எதிர்பார்க்க முடியும் அந்த மூதேவிங்கிட்ட. எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கேடு கெட்டத்தனமா இருப்பாங்க இவங்க. ஆ எப்படி ஃபன் எங்க இருக்கும்?
சுத்தமா கிடையாது.
திவ்யா ஃபன் பண்ணுமா, இல்ல சாண்ட்ரா ஃபன் பண்ணுமா, வியானா ஃபன் பண்ணுமா, கனி பண்ணுமா, என்ன பண்ணும்?
ஃபன்
யாரும் பண்ணாதுங்க. எல்லாம் சண்டை போடுற கேஸ் தூக்கி உள்ள போட்டு எல்லாத்தையும் ஃபன் பண்ணா எப்படி ஃபன் பண்ண முடியும்? மூஞ்சி முகரையும் பாரு.
சுத்தமா கிடையாது. மாப் மாயாவி ஒரு பாயிண்ட் தரோம்.
மாப் மாயாவியா? ஒரு பாயிண்ட் கொடுக்குறோம் மாப் மாயாவிக்கு.
ரெண்டு பாயிண்ட் தரோம். ப்ராப்பரா
ரெண்டு பாயிண்ட் கொடுக்குறோம் மாப் மாயாவி. எப்படி? சாம்பார் ஸ்குவாடு, ஃபிளஸ் ஃபைட்ரு, மாப் மாயாவி. மாப் மாயாவியா? மாப் பேமாயி வைங்கடா. மூஞ்சி முகரையும் பார். டாஸ்க் கொடுத்துருக்காங்க. ஒரு போர்டை மட்டும் எங்கேயோ வந்து அவுத்து போட்டு ரெண்டு ஒரு ஒரு காயின் மாதிரி ஏதோ ஒன்று செஞ்சு கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ மாப் மாயாவி டீமுக்கு யாருங்க தலைவர்?
பண்ணல, ப்ராப்பரா க்ளீன் பண்ணல.
ஃபிளஷ் ஃபைட்டர்ஸ்க்கு ரெண்டு மார்க் தரோம்.
ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸுக்கு ரெண்டு மார்க் தராங்களாம். சரி, நாங்கள் ஒரு பாயிண்ட் தான் கொடுப்போம் ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ்க்கு.
ஒரு பாயிண்ட் தான் நாங்க கொடுக்குறோம்.
சரியில்லை, பிளஸ் ஃபைட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சரியில்லை. மாபு மாயாவி இல்லை, மாபு மூதேவி. மாபு மாயாவி இல்லை, மாபு மூதேவி.
வாஷ் பேசன் யாரோடயோ பல்லு விளக்குற பிரஷ் எல்லாம்
சாண்ட்ரா திருப்பி பிரஷ் எடுத்து ட்ரிகர் பண்றான் சபரி. யாரோ பல்விளக்கு பிரஷ் எடுத்து வாயில.
எடுத்துட்டு வந்து
யாரே கிடையாது, யாரே கிடையாது. எஃப்ஜே இது அட கரவு முடிச்சவனே எஃப்ஜே தான். சரி
சபரி.
அவன் என்ன பாருங்க எஃப்ஜே ஏதோ பெருமையான அவர் பிரஷ் கொடுத்த மாதிரி. பிரஷ விட மாட்டா போல அந்த முதேவி அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. மூஞ்சி மகரையும் பாரு. ஐயோ நானும் கலாய்க்கிறேனே, பேப்பர் ரவுடி என்ன வந்து பொழந்துருவானே, ஐயோ பேப்பர் ரவுடி பொழந்துருவான். கடையடைப்பு கடையடைப்பு கடையடைப்பு. சாம்பார் குரூப் இல்ல, சண்டை குரூப். வாங்க பேர் இப்போ வரிசையா. மாபு மூதேவி, சண்டை சண்டை குரூப்பு, இல்ல அடிதடி குரூப்பு, பிளஸ் ஃபைட்டர்ஸ் தான். பிளஸ் ஃபைட்டர்ஸ்ல யார் இருக்கான்னு பாப்போம் இருங்க. அந்த பாப்போமே. பிளஸ் ஃபைட்டர்ஸ் ரம்யா இருக்காளா? ஆட்டக்காரி, ஆட்டக்காரி ஃபைட்டர்ஸ். ஐயோ பயமா இருக்கே. சரி மாபு மூதேவி என்னுடைய சப்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா, என்னுடைய சப்போர்ட் வந்து மாபு மூதேவி. எஸ், செம வீக்லி டாஸ்க். பின்ன போது அலற போது, வீடே அலற போது, தெரிக்க போது. இந்த மேல் சண்டையில குளிக்க போறோம் நம்ம டெய்லி. ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா லவ் கண்டென்ட், இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து புரணி பேசுறாங்க ஊர்கிழவி கண்டென்ட், இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா தெய்வீக கண்டென்ட், உட்காந்து என்ன பண்ணலாம் நம்ம வாழ்க்கையில. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஆக்ஷன் கண்டென்ட். எங்க Bigg Boss needs action at least once in a day. ஏதாவது ஒரு ஆக்ஷன், ஃபன் ஃபன் ஃபன். உங்க வாயில கொடுக்குறோம் பன். காமு ஒரு பொண்ணு மாதிரி எனக்கா? ஆரியமாலா டாஸ்க் கூட கொடுத்துருக்கலாம்ல. டாஸ்க் இப்படி வேற லெவல்ல இப்படிப்பட்ட டாஸ்க் அந்த கிரியேட்டருக்கு இருக்கிறது இல்ல. காசு இல்லப்பா தருணு, காசு இல்ல, அதனாலதான் வேற ஒன்றும் இல்லை. சரி ரைட்டு, நான் முடிச்சுக்கிறேன். மூதேவி அப்படிங்கிறது சும்மா ஃபன்னுக்கு சொல்றதுங்க, சரியா? பொண்ணுங்களை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லாதீங்க, அது சும்மா ஒரு ஃபன்னு தான், ஜாலியா. வியானா பத்தி தப்பா பேசணும்னு தருண் சேட் ஆயிட்டாரு. தருண் நீயே வச்சுக்கோடா வீணா வியானா, பாய். எனக்கு வேணாம் அவ, எனக்கு வேணாம்.